Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான chocolate cookies எப்படி வீட்டிலேயே செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். நூற்றி பத்து கிராம் பட்டர், நூற்றி முப்பது கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட்டை துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. Baking powder, baking soda, salt, ஒரு பேக்கெட் அளவுக்கு ப்ரூ, ஒரு முட்டை, இரநூத்தி எழுபத்தஞ்சி கிராம் மைதா, நூற்றி அறுபத்தஞ்சி கிராம் Brown sugar, ஐம்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு white sugar, vennila essence. இவ்வளோ தான் இது தேவையான பொருட்கள். பட்டரை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி கலர் மாறி நல்லா ப்ரௌன் பட்டராக கிடைக்கணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னொரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரௌன் சுகரை சேர்த்துக்கலாம். இதோட ஒயிட் சுகர், வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். vennila essence ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு முட்டையும் நல்லா கழுவிட்டு தொடச்சி அதுக்கப்புறம் உடச்சி சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு ப்ரூ பேக்கெட் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பீட்டர் வச்சு தான் நல்லா பீட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பீட்டரால் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆன் பண்ணி பீட் பண்ணலாம். இல்லைன்னா எல்லா பக்கமும் தெறிக்கும். இப்படி எல்லா பக்கமும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பீட்டரை நம்ம ஆன் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரங்களில் இருக்கிறதையும் எடுத்து விட்டு ஒன்று சேர நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு பீட் பண்ணால் போதும். இதோட நம்ம எடுத்து வச்சுக்க அந்த ப்ரௌன் பட்டரை அப்படியே சேர்த்துக்கோங்க. அந்த அடியில் இருக்க அந்த கருப்பாக இருக்கிறதும் அதோடு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். இதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணி விடுங்க. இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் அடிக்கணுங்கிறதில்ல. இதை அடிக்கும்போது நல்லா தெறிக்கும், அதனால் கவனமாக அடிங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதோட எடுத்து வச்சுருக்க maida, baking powder, baking soda, salt இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படியே கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட நம்ம துருவி வச்சுருக்க சாக்லேட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா சப்பாத்தி மாவு மாதிரி வரும். இதை ஒரு கரண்டி அப்படி இல்லைன்னா ஐஸ்கிரீம் இருக்கிற ஸ்கூப் வச்சு ஒரே அளவுகளில் எல்லா உருண்டைகளையும் உருட்டி ஒரு ட்ரேயில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதை பன்னெண்டு மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் பேக் பண்ண முடியும். நான் அதனால் இப்போ நைட்டு நான் எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டைகளாக உருட்டி ஃப்ரீசரில் வச்சிட்றேன். காலையில் பேக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போது பன்னெண்டு மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு பேட்ச் அளவுக்கு இது மாதிரி தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. நெருக்கமாக வச்சிங்கன்னா எல்லாம் ஒன்று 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 ஒட்டிடும். எடுத்து அதையும் அவனில் வச்சுக்கிறேன். அவனில் வச்சு நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸில் பன்னெண்டு நிமிஷத்துக்கு வைக்கணும். அப்போது சூப்பராக குக்கீஸ் ரெடியாகி வரும். அம்மாவின் சமையலறை கோயம்புத்தூர் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு உடனே உடனே வரும். குக்கீஸ் வந்து எப்படி ரெடி ஆகுதுன்னு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களுமே இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவன் இல்லைன்னா ஓவன் செட்டப்பில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான குக்கீஸ் நம்ம வீட்டிலையே ரெடி ஆயிரும். இது வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.